முதலாம் ஆதித்தன் பல போர்களுக்கு சென்று வெற்றிக்கு முக்கிய காரணமாக இருந்தவன்தான் முதலாம் ஆதித்தன். இவன் ஒருமுறை கொங்கு மண்டலத்தின் மீது படையெடுக்க சென்ற பொழுது அவன் எதிரி நாடு வீரர்கள் மிகவும் குறைவாக இருந்த காரணத்தினால் தன்னுடைய படையை அழைத்து கொண்டு சென்று விட்டான். என்ன காரணம் என்று நினைத்தால், தன்னுடைய படை அதிகமாக இருந்து அவனுடைய படை குறைவாக இருந்தால் தான் வெற்றி பெற்றாலும் அது வெற்றி அல்ல என்று நினைத்தவன்தான் முதலாம் ஆதித்தன். முதலாம் ஆதித்தன் கிபி 850 முதல் 907 வரை ஆட்சி புரிந்தான். இவனுடைய சிறப்பு பெயர் ராஜசேகரி அருந்தோழன் கோதண்டராமன். உயர்ந்த யானை மீது அமர்ந்து பல்லவர்களை கொன்றதனால் இவனுக்கு கோதண்டராமன் என்ற சிறப்பு பெயர் அளிக்கப்பட்டது. முதல் நிகழ்வாகவே போர் நிகழ்வுதான் நடைபெறுகிறது. கொள்ளிடக்கரையில் திருப்புறபயம் என்னுமிடத்தில்தான் திருப்புறபய போர் நடைபெறுகிறது. எவ்வளவு பெரிய வீரனாக இருந்தாலும் போரில் தோல்வி என்பது இயல்பான ஒன்றுதான். அவ்வாறு பெரும் மன்னர்கள் கூட போரில் தோல்வி அடைந்திருக்கிறார்கள். அப்படி இந்த குறுநில மன்னர்களில் கங்கை மன்னன் என்று அழைக்கப்படுவான் முதலாம் பிரதீபதி. இவன் எந்த ஒரு போரிலுமே தோல்வியடையாத மிகப்பெரிய மன்னனாக இருக்கிறான். அவனும் இந்த பல்லவ மன்னர்களில் ஒருவனான அபராசிதவர்ம பல்லவனும் முதலாம் ஆதித்தனும் மூவரும் இணைந்து ஒரு முனையிலும், மன்னா, என்னுடைய தோல்வியை நான் ஏற்றுக்கொள்கிறேன், என்னை உன்னுடைய அடிமையாக ஏற்றுக்கொள்வாயாக என்று பல மன்னர்கள் இவனுடைய காலில் விழுந்து வழங்கினால் கூட நான் அவனை கொன்று விடுவேன் என்று வீரமுரசோடு இருந்தவன் தான் இந்த வரகுண பாண்டியன். அவனும் முத்தரையரும் இணைந்துதான் இந்த மூவரையும் எதிர்த்து போர் செய்கிறார்கள். 1000 வீரர்களை நான் கொன்று விட்டேன் என்று தன்னுடைய வாளை குதிரையின் மேல் தூக்கி கொண்டு நான் தான் இந்த 1000 வீரர்களை கொன்றேன் என்று வீரமுரசோடு வந்தவன் தான் இந்த வரகுண பாண்டியன். அவ்வாறு வரும் வழியிலேயே அவனுடைய வீரர்கள் 1000 பேர் இறந்து கிடக்கிறார்கள். இவனை கொன்றது யார் என்று பார்த்து கொண்டிருக்கும் பொழுது தன்னுடைய வாளை கொண்டு தாக்குவதற்கு முன்பாகவே அங்கிருந்து ஒரு வாள் வந்து கொண்டிருக்கு. அதுதான் இந்த முதலாம் ஆதித்தனுடைய வாள். போர் செய்யும் பொழுதே இவர்கள் தோல்வியை அறிந்து விடுகிறார்கள், இந்த பாண்டியர்களும் முத்தரையர்களும். அதனைத் தொடர்ந்து இந்த சோழ நாடு முழுவதையும் முதலாம் ஆதித்தன் முதல் மன்னனாக ஆட்சி புரிவதற்கு முக்கிய காரணமாக இருந்த இந்த திருப்புற பயம் போர்தான். அதனைத் தொடர்ந்து இந்த முதலாம் ஆதித்தன் சசாயாத்திரை மலைத்தொடரிலிருந்து இந்த படர்ந்த கடற்கரை பகுதிகளில் காவேரியின் இரு பகுதிகளில் சிவபெருமான் மிகப்பெரிய கோயிலாக அதனை வழிபாடு செய்து வந்தான் என்று அன்பு பட்டயம் கூறுகிற பெயர். தொண்டை நாட்டிலிருந்து அவனுடைய போர் முரசு கொட்ட ஆரம்பித்தது. அப்பொழுது பல்லவர்கள் ஆட்சி முடிவுக்கு வந்ததோடு இவனுடைய சோழர் ஆட்சி மிகப்பெரிய ஆட்சியாக வலுப்பெற்று இருந்தது. முதலாம் ஆதித்தன் மகனே முதலாம் பராந்தகன். முதலாம் ஆதித்தன் ஆட்சிக்கு இருந்த காலகட்டத்திலேயே தன்னுடைய மகனை இளவரசனாக ஆக்கி பல்லவர்களுக்கு எதிராக போர்களை செய்தான். முதலாம் ஆதித்தன் பல்லவர்களிடமிருந்து தொண்டை மண்டலத்தை முழுமையாக தன் ஆட்சி கீழ் கொண்டு வந்தான். இந்த தொண்டை மண்டலம் என்பது நெடுங்காலத்தில் இதனை குறும்பர் நிலம், குறும்பர்கள் என்றால் ஆடு மாடு மேய்த்து கொண்டு அங்கு காலத்தை கணித்து வாழ்ந்து கொண்டு இருப்பவர்கள். அதனைத் தொடர்ந்து இவர்கள் ஆதொண்ட சக்கரவர்த்தி என்பவர் குறும்பரை வென்று அதனை தொண்டை மண்டலம் என்று பெயரிட்டார். ஆனால் தமிழ் நூல்களில் கரிகாற் சோழன் அந்நாட்டை கைப்பற்றினான் என்றும், அதனைத் தொடர்ந்து தொண்டை கொடியால் கடல் வழியாக வந்த நாகர் மகனான இளந்திரையன் அந்நாட்டை தொண்டை மண்டலம் என்று பெயர் சூட்டினான் என்று தமிழ் நூல்களில் கூறப்பட்டுள்ளது. தொண்டை மண்டலம் தமிழ்நாட்டின் வடபகுதியை தற்போதைய காஞ்சிபுரம், திருவள்ளூர், விழுப்புரம், அரக்கோணம் போன்ற பகுதிகள் இதனைதான் பல்லவர்கள் ஆட்சி செய்து கொண்டிருந்தார்கள். அதனை வென்று முதலாம் ஆதித்தன் தன் ஆட்சியை நிலைநாட்டினான். முதலாம் ஆதித்தன் கிபி 890இல் தான் பல்லவர்களை முழுமையாக தோற்கடித்து தன்னுடைய முழுமையான ஆதிக்கத்தை தொண்டை நாட்டின் மீது செலுத்தினான். புதியதாக தொண்டை நாட்டை மக்கள் மீது அமைதியை ஏற்படுத்த சில ஆண்டுகள் அவனுக்கு தேவைப்பட்டது. கங்கை மன்னனுக்கும் இந்த முதலாம் ஆதி இடையே நடந்த உறவு நிகழ்வுகள் உதயேந்திர பட்டயத்தில் கூறப்பட்டுள்ள மாரமரையன், அதாவது முதலாம் பிரதிவிதியின் தந்தை மாரமரையன், அதன் பின் மாரசிம்மனின் மகன் இரண்டாம் பிரதிவிதி ராஜகேசரியின் ஆதித்தனின் 24வது ஆட்சியாண்டில் இந்த கோயிலுக்கு வெள்ளியிலான கெண்டியை பரிசாக அளித்தான். முதலாம் ஆதித்தன் ரஷ்டிரகூடர் வம்சத்தில் இரண்டாம் கிருஷ்ணன் மகளான இளங்கோ பிச்சியை தன்னுடைய மூத்த மனைவியாக ஏற்றுக்கொண்டார். அதனைத் தொடர்ந்து பல்லவ மன்னனின் இளவரசியையும் தன்னுடைய மனைவியாக ஏற்றுக்கொண்டார். இந்த ரஷ்டிரகூடர்கள் என்பவர்கள் யார் என்று அறிவதற்கும் ரஷ்டிர கூடர்களின் தலைநகரமாக முதல் முதலில் இருந்தது மன்யகேட்டா. இப்பொழுது இருக்கின்ற கர்நாடகா என்னும் இடத்தில்தான் இவர்களுடைய தலைநகரம். இவனுடைய மகன்தான் முதலாம் கிருஷ்ணன். இவன் கலைகளிலும் கலைப்பணிகளிலும் சிறந்து விளங்கியவன் தான் இந்த முதலாம் கிருஷ்ணன். அது மட்டுமின்றி சாளுக்கிய வம்சத்தையே அழித்த முதலாம் கிருஷ்ணன் தான் இந்த கைலாசநாதர் கோயிலை கட்டியவன். அடுத்தபடியாக இந்த முதலாம் ஆதித்தன் கொங்கு நாட்டை எவ்வாறு கைப்பற்றினான் என்பதை அறிவோம். கொங்கு நாடு முதன்மையாக கொங்கு நாடு என்பது யாது என்ற கேள்விக்கு விடையளிப்போம். தமிழகத்தில் மேற்கு பகுதியில் அமைந்துள்ள கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர், சேலம், கரூர், நாமக்கல், தர்மபுரி, கிருஷ்ணகிரி, நீலகிரி ஆகிய மாவட்டங்களில் உள்ளடக்கியதுதான் இந்த கொங்கு நாடு. இவர்கள் கொங்கு தமிழ் பேசும் மக்களாகவே விளங்கி வந்துள்ளனர். முதலாம் ஆதித்தன் தஞ்சாவூரை முதன்மையாக கைப்பற்றிய பின் இரண்டாவதாக கொங்கு நாட்டை அடைகின்றார். கொங்கு நாட்டை அடைந்த உடனே தலக்காடு என்ற பகுதியை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்து அந்த நாட்டையே கைப்பற்றுவதற்கான வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றான் ஆதித்தன் காலத்தில் வாழ்ந்த சேர மன்னன் தானு ரவி என்பவரின் ஆதித்தன் நெருக்கமாக நட்பை கொண்டிருந்தான். அடுத்ததாக சாம்பியன் தமிழ்வேல் என்ற பட்டம் பெற்ற விக்கி அண்ணா என்பவரின் மனைவி கதம்பமா தேவி என்பவரால் அளிக்கப்பட்ட தானத்தையே கல்வெட்டில் குறிப்பிடுகின்றன. அதனைத் தொடர்ந்து இந்த விக்கி அண்ணா இருவரின் மன்னர்களின் கவனத்தை கவரக்கூடிய ஏதோ ஒரு பெரும் செயல் நிற்கின்றது. அதுதான் பாண்டியருக்கு எதிராக கொங்கு நாட்டில் ஆதித்தனுக்கு உதவும் பொருட்டு தானு ரவி அனுப்பப்பட்ட சேர படைத்தலைவன் இருப்பானோ ஆதித்தனின் சேர மன்னனின் மகளைத்தான் திருமணம் செய்தான் என்று. அதன்பின் இருவருக்கிடையே பெரும் நட்பு ஏற்பட்டது. முதலாம் ஆதித்தன் சித்தூர் மாவட்டம் காலத்தி அருகே உள்ள தொண்டை மாநாடு என்னுமிடத்தில் ஆதித்தன் இறந்தான். அவனது மகன் பரந்தகன் இறந்த இடத்தில்தான் கோதண்ட ராமேசுவரம் என்றும் ஆதிசீசுவரம் என்று அழைக்கப்படும் கோயிலை அங்குதான் கட்டினான். உற்சவ காலகட்டத்தில் 1000 மக்களுக்கு அன்னமளிக்கும் ஏற்பாடுகளை செய்துள்ளான். இந்த ஆதித்தனுக்கு பரந்தகனை தவிர இந்த ஆதித்தனுக்கு கன்னர தேவர் என்ற மற்றொரு மகன். மூத்த மகனுக்கே அரசுரிமை வழங்கும் ஆட்சி அப்பொழுது இருந்த காரணத்தினால் அவனுடைய போர் அறிவும் முதன்மையாக இருந்ததற்கு பரந்தகனே ஆட்சியாளராக அமைந்து நிறைய போர்களுக்கு வெற்றி வாகை சூடினான் என்று அடுத்த பாகத்தில் முதலாம் பராந்தகன் என்பதனை பற்றி முழுமையாக அறிவோம்.